பல்லடம் அருகே தனியாருக்கு சொந்தமான கழிவு பிளாஸ்டிக் குடோனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஆகுது அப்படிங்குது.
சார் எப்படி பாரு
ஆ ஆ ஐயோ
வெடிக்குதுடா.
ஆகுது அப்படிங்குது.
சார் எப்படி பாரு
ஆ ஆ ஐயோ.
வெடிக்குதுடா.
இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்போம். கார்த்திகேயன், இந்த தீ விபத்தின் பின்னணி என்ன விவரிங்க.
வணக்கம். thiruppur மாவட்டம் பல்லடம் அருகே பெரும்பாலி பகுதியில் சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் பிரபு என்பவருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் கழிவு குடோன் உள்ளது. இதில் காலை பத்து மணி அளவில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டு மளமளவென்று பற்றி எரிய தொடங்கியது. மேலும் இந்த தீ விபத்தானது பக்க அருகில் குடியிருக்கும் குடிசை மாற்று வாரியம் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிட வடமாநில ஊழியர் தங்கும் குடிசை பகுதியில் பரவியதால் அங்கும் தீ விபத்து ஏற்பட்டது. மேலும் வட வடமாநில ஊழியர்கள் பாதுகாப்பாக குடிசையிலிருந்து வெளியேறி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் பல்லடம் தீயணைப்புத் துறைக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்த பல்லடம் தீயணைப்புத் துறையினர் சுமார் ஐந்து ஐந்துக்கும் மேற்பட்ட தனியார் தண்ணீர் லாரி உதவியுடன் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த பிளாஸ்டிக் தீ விபத்து ஏற்பட்டு விண்ணை முட்டும் அளவுக்கு கரும் புகை பரவியதால் சுற்றியுள்ள ஏராளமான மக்கள் புகையை கண்டு தீ தீ எரியும் இடத்திற்கு வந்து குவிந்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் மக்களை கட்டுப்படுத்தும் பணியில் பல்லடம் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.